வணக்கம் மாணவர்களே. இன்றைய வகுப்பில் நம்ம பார்க்க போகிறது செய்யுள் பகுதியில் அடுத்த பாடல் பார்க்க போகிறோம். அதாவது இரட்டுற மொழிதல் அப்படின்ற ஒரு அமைப்பில் அமைந்திருக்க ஒரு பாடலை தான் நம்ம இப்போ படிக்க போகிறோம். முதல்ல இரட்டுற மொழிதல் அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். இரண்டு உற மொழிதல் அப்படின்னா இரு பொருள்பட கூறுதல்னு அர்த்தம். ஒரு வார்த்தைக்கோ ஒரு தொடருக்கோ ரெண்டு பொருள் இருக்கிற மாதிரி அமைத்து பாடல் எழுதுறது தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இதை வந்து வடமொழியில ஸ்லேடைன்னு சொல்லுவாங்க. கிராமப்புறங்களில் கூட இவன் ஸ்லேடையாக பேசுகிறான் அப்படின்னு சொல்லுவாங்க பாருங்க. அதாவது ஒரு வார்த்தைக்கு ரெண்டு மீனிங் இருக்கும், ரெண்டு பொருள் இருக்கும், அந்த மாதிரி பேசுறது. அதே போல் சொற்களை பயன்படுத்தி பாடல் எழுதுறது தான் இரட்டுற மொழிதல் அப்படின்னு சொல்லிட்டு நம்மளோட தமிழில் இலக்கண நூலார் சொல்லி வச்சிருக்காங்க. இந்த இரண்டு பொருள் பாடுறதுல வல்லவர் அப்படின்னு பார்த்தோம்னா காளமேக புலவர் சொல்லலாம். காளமேக புலவர் வந்து அவரை பற்றி நம்ம தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா அவரோட இயற்பெயர் வந்து வரதன். அதாவது அவங்க பெற்றோர் வைத்த பெயர் வந்து வரதன். இவர் வந்து கவிதைகளை அப்படியே ரொம்ப சரளமாக அப்படியே ஒரு நினச்சாலே அவருக்கு கவிதையாக எழுத வருமா. இப்போ எப்படி மேகம் சூழ்ந்து மழையாக கொட்டுது, அந்த மாதிரி ஒரு பொருளையோ ஒரு காட்சியையோ ஏதாவது ஒரு கருத்தையோ சொல்லணும்னு இவர் நினச்சிட்டா அப்படியே கவிதையாக கொட்டுமா இவருக்கு. அதனால தான் அந்த கார் மேகம் போல பாடலை, அதாவது கார்மேகம் எப்படி மழையை பொழியுதோ அது மாதிரி பாடலை பாடுறதால தான் இவருக்கு காளமேக புலவர் அப்படின்னு பெயர் வந்தது. இது மட்டும் இல்லை, திருவானைக்கா உலா, சரஸ்வதி மாலை, பரபிரம்ம விளக்கம், சித்திரமடல் இதெல்லாம் அவர் எழுதின நூல்கள். இவரோட தனிப்பாடல் திரட்டு அப்படின்ற நூல்ல இருந்து, அந்த புத்தகத்திலிருந்து தான் நமக்கு ஒரு பாடலை இங்க பாட்டா கொடுத்துருக்காங்க. சரிங்களா, பார்க்கலாமா? இப்போ பாடலோட தலைப்பு பார்த்தீங்கன்னா கீரை பாத்தியும் குதிரையும். கீரை பாத்தி உங்களுக்கு தெரியும், கிராமத்தில் இருக்க பிள்ளைங்களுக்கு நல்லா இருக்கவங்களுக்குலாம் தெரிஞ்சிருக்கும். கீரை பாத்தி, கீரை விதைப்போம் இல்லையா, ந நல்லா பாத்தி போட்டு கீரையை விதைப்போம். ஒவ்வொரு பாத்திக்கும் நடுவில் நீர் போடுறதுக்கு கால்வாய் அமைச்சிருப்பாங்க. அந்த மாதிரி கீரை பாத்தி இருக்கும், பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறம் குதிரை, குதிரையும் உங்களுக்கு தெரியும், குதிரையும் பார்த்துருப்பீங்க. இந்த கீரை பாத்திக்கும் குதிரைக்கும் ஒற்றுமை உண்டு அப்படின்ற கருத்தை தான் இந்த பாடல்ல காளமேக புலவர் நமக்கு சொல்லியிருக்காரு. பார்க்கலாங்களா? முதல்ல பாடல் பார்க்கலாம் வாங்க.
கட்டி அடிக்கையால் கால் மாறி பாகையால் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் முட்டப்போய் மாறத் திரும்புகையால் வன்கீரை பாத்தியுடன் ஏறப் பரியாகுமே அப்படின்னு சொல்லிட்டு பாடியிருக்கார். இப்போ பாடல்ல என்ன சொல்லியிருக்காங்கன்னு முதல்ல தெரிஞ்சுக்கலாம். கட்டி அடிக்கையால், கவனிங்க, கட்டி அடிக்கையால். கட்டி அடிக்கையால்னா முதல்ல நம்ம கீரை பாத்தியை பற்றி பார்த்துடலாம். இப்போ கீரை பா கீரை விதைக்கணும். அந்த விதைக்கிறதுக்காக தயாராக இருக்க அந்த நிலம் இருக்கு இல்லையா, அந்த நிலம் வந்து அங்கே இருக்க மண்ணெல்லாம் அப்படியே கட்டி கட்டியாக இருக்குது. வயல் இருக்கிற பிள்ளைங்க, விவசாயம் செய்கிற பிள்ளைங்களா இருந்தால் உங்களுக்கே தெரியும் என்ன பண்ணுவாங்க, அந்த கட்டி கட்டி மண்ணெல்லாம் அடித்து நல்லா உழுது முதல்ல அதை என்ன பண்ணுவாங்க, பயிரிடுவதற்கேற்ற மாதிரி அதை தயார்படுத்துவாங்க இல்லைங்களா. நல்லா அந்த கட்டி முட்டி இல்லாமல் மண்ணை அடித்து நல்லா உழுது என்ன பண்ணுவாங்க, பத ச சமன்படுத்தி நமக்கு பதப்படுத்துவாங்க மண்ணை. அப்போது கட்டி அடிக்கையால், அதுதான் கட்டி கட்டியாக இருக்க அந்த மண்ணை நல்லா அடித்து தூளாக்கி நல்லா கீரையை விதைக்கிற அளவுக்கு அந்த மண்ணை தலை தலைன்னு பதப்படுத்துறது. கால் மாறி பாய்கையால். கால் மாறி பாய்கையால்னா இங்கே கால்னா வாய்க்கால்பா, வாய்க்கால் தெரியும் இல்லையா? அதான் கீரை ப விதைச்சிருக்காங்கன்னா நடுவில் நடுவில் சின்ன சின்ன கால்வாய் மாதிரி போட்டிருப்பாங்க தண்ணி போகிறதுக்கு. அப்போது இந்த மாதிரி நிறைய பாத்திகள் போட்டிருப்பாங்க இல்லையா, அதில் நீர் விடுவாங்க. இப்போ ஒரு பாத்தியில் நீர் போகுதுன்னா அது முடிகிற இடத்துல திரும்பவும் வளைஞ்சு என்ன செய்யும், அடுத்த பாத்திக்கு திரும்பும். அதுதான் கால் மாறி பாய்கையால். இதில் போயிட்டு அடுத்த லைனுக்கு அது பாய்ந்து வரும், திரும்ப அடுத்த லைனில் அடுத்த பக்கத்தில் இருக்க அடுத்த கால்வாய்க்கு பாய்ந்து போயிட்டே இருக்கும். அதுதான் கால் மாறி பாய்கையால். வெட்டி மறிக்கின்ற மேன்மையால். அதே போல் அந்த மடை வாய்க்காலை மாத்துறதுக்கு இப்போ ஒரு பாத்தி ஃபுல்லாக ரொம்பிடுச்சு நீர் அப்படின்னா அடுத்த பாத்தி இருக்கும் இல்லையா, அதுக்கு போகணும் அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, மடையை வெட்டி விடணும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா. கொஞ்சம் வெட்டி அந்த மடையை, அந்த மண்ணை வந்து அடைச்சி வச்சிருப்பாங்க, அதை வெட்டி ஓப்பன் பண்ணி திறந்து விட்டோடனே என்ன செய்யும், அடுத்த பாத்திக்கு நீர் பாயும். அதை தான் இங்கே சொல்றாங்க, வெட்டி மறிக்கின்ற மேன்மையால். அடுத்து முட்டை போய் மாற திரும்புகையால். அதே போல நீர் வந்து அதான் சொன்னோம் இல்லையா, நேராக போகும். அது வந்து தண்ணி வந்து அந்த எண்டில் போனோடனே என்ன செய்யும், திரும்ப அடுத்த கால்வாய்க்கு அடுத்த பாத்திக்கு வளைஞ்சி அப்படியே திரும்பி போகும். அதுதான் முட்டை போய் மாற திரும்புகையால். இதெல்லாம் இப்போ கீரை பாத்திக்கு சொல்லியிருக்கிறது. நினைவில் வச்சுக்கோங்க. மீண்டும் சொல்கிறேன், ஒரு கீரை பாத்தியை நினைவு வச்சுக்கோங்க. முதல்ல கீரையை விதையை விதைக்கிறதுக்கு முன்னே என்ன பண்ணுவாங்க, காய்ந்து கட்டி கட்டியாக இருக்க அந்த மண்ணெல்லாம் அடித்து தூளாக்கி என்ன பண்ணுறாங்க, அதை பண்படுத்தி விதை விதைக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி பதப்படுத்தி வைக்கிறாங்க. சரிங்களா? அதான் கட்டி அடிக்கையால். அடுத்து என்ன பண்ணுறாங்க, கால் மாறி பாய்கையால். அதாவது இப்போ ஒவ்வொரு பாத்தி போட்டிருப்பாங்க, நீங்களே பார்த்துருப்பீங்க. நெல் வயல்லாம் ஒரு பாத்தி இருக்கும், அடுத்த பாத்தி இருக்கும், அதுக்கு நடுவில் என்ன பண்ணியிருப்பாங்க, நடந்து போகிறதுக்கு அந்த இது மாதிரி போட்டிருப்பாங்க, பார்த்துருப்பீங்க இல்லையா? ஸோ அது மாதிரி இந்த கீரை பாத்திலேயே நடுவில் நடுவில் இருக்கும், அடைச்சி வச்சுருப்பாங்க அந்த மண்ணை போட்டு. அடுத்த பாத்திக்கு நீர் போகிறப்ப என்ன பண்ணுவாங்க, அந்த மடையை வெட்டி விடணும் அப்படின்னு சொல்லிட்டு வெட்டுவாங்க இல்லையா? அதுதான் அந்த மண்ணை வந்து வெட்டி தடுத்து பாத்திகளாக வச்சிருப்பாங்க இல்லையா? அதுதான் கால் மாறி பாய்கையால். பாய் க க அந்த ஒவ்வொரு கால்லையும் மா பா பாய்ந்து ஓடுது இல்லையா, அதுதான் சொல்றாங்க. வெட்டி மறிக்கின்ற மேன்மையால். அதுக்கப்புறம் அந்த மடையை வெட்டி வெட்டி விட்டு தண்ணியை அடுத்தடுத்த பாத்திக்கு போறதுக்கு ஏற்பாடு செய்யறது. முட்டை போய் மாற திரும்புகையால். இப்போ ஃபுல்லாக போய் ரொம்பிடுச்சு, மீண்டும் என்ன பண்ணோம், அந்த எண்டு வரைக்கும் போனோடனே தண்ணி எல்லாம் பாத்தி ஃபுல்லாக நிறைஞ்சிருச்சுன்னா திரும்ப போன வழியிலே ரிட்டர்ன் வரும் இல்லையா? அதான் முட்டை போய் திரும்புகையால். கடைசி வரைக்கும் போயிட்டு அதுக்கு போக வழி இல்லைன்றப்ப மீண்டும் திரும்பி அந்த இடத்துக்கே வரும் தண்ணி, இப்படியும் அப்படியும் போயிட்டுருக்கும். அதுதான் முட்டை போய் மாற திரும்புகையால். சரிங்களா? இப்போ இது கீரை பாத்திக்குரியதுப்பா, இது வந்து நினைவில் வச்சுக்கோங்க. இப்போ இதே வார்த்தைக்கு குதிரைக்கு என்ன பொருள் சொல்றாருன்னு பாருங்க. கட்டி அடிக்கையால். குதிரையை என்ன பண்றோம், குதிரை வண்டியில வச்சு கட்டுறோமா? கட்டிட்டு என்ன பண்றோம், கையில ஜாட்டையை வச்சு அடிச்சு ஓட்டுறாங்க இல்லையா? அதுதான் கட்டி அடிக்கையால். அப்போ குதிரைய கட்டி அடி வண்டியில கட்டி அடிச்சு ஓட்டுறாங்க, சாட்டையை வச்சு அடிச்சு குதிரை வண்டியை ஓட்டுறாங்க. கால் மாறி பாய்கையால். குதிரை ஓடுறப்ப ஒரு காலை முன்னங்காலையும் பின்னங்காலையும் மாத்தி மாத்தி வச்சு விரைவாக பாய்ந்து ஓடும் இல்லையா? அதை தான் சொல்லியிருக்காங்க. வெட்டி மறிக்கின்ற மேன்மையால். எதிரிகள் கூட போரிடும் பொழுது பார்த்தீங்கன்னா, அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா குதிரைப்படைனே இருந்தது. நம்மளுடைய பழம்படைகள்ல குதிரைப்படை குதிரைப்படை வீரர்கள்னே இருந்தாங்க. குதிரையில விரைவா போய் எதிரிகளை தடுத்து பாய்ந்து அவங்கள வீழ்த்துறதுக்கு உதவியா இருக்குமா இந்த குதிரைகள். அதான் வெட்டி மறிக்கின்ற மேன்மையால் போயிட்டு குறுக்களை தடுத்து அந்த பகைவர்களை வீழ்த்துறதுல சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. முட்டை போய் மாற திரும்புகையால். அதே போல குதிரையில நம்ம சவாரி செய்யறோம். இப்ப நீங்க பெரும்பாலும் இந்த பீச் சைட்லாம் போனீங்கன்னா இது மாதிரி குதிரை சவாரிலாம் நீங்க போயிருக்கலாம். என்ன பண்றோம், குதிரையில உட்கார வச்சு இட்டுட்டு போவாங்க. போயிட்டு கொஞ்சம் தூரம் போயிட்டு என்ன பண்ணுவாங்க, திரும்ப நம்மள அதே வழியில இட்டுன்னு வந்து ரிட்டர்ன் என்ன பண்ணுவாங்க, எந்த இடத்துல ஏத்துனாங்களோ அங்கே நிறுத்திடுவாங்க. அதை தான் சொல்றாங்க, முட்டை போய் மாற திரும்புகையால். சவாரிக்கு மனிதர்களை ஏத்திட்டு போய் மீண்டும் கொண்டு வந்து என்ன பண்ணும், அந்த இடத்துலயே விட்டுடும். இப்ப பாருங்க, இது குதிரையோட தன்மை. முதல்ல சொன்னது எதாவது கீரை பாத்தியோட தன்மை. இப்ப இது ரெண்டையும் கம்பேர் பண்ணி பார்க்கலாமா நம்ம? பாருங்க, கட்டி அடிக்கையால்னு சொன்னாங்க. என்னது, நிலத்தை பண்படுத்துறப்ப மண் கட்டி அடிச்சு பண்படுத்துறாங்க. குதிரையை இங்க என்ன பண்றாங்க, வண்டியில வச்சு கட்டி அடிச்சு ஓட்டுறாங்க, சாட்டையால அடிச்சு ஓட்டுவாங்க. சரியா? கால் மாறி பாய்கையால். அதே போல ஒவ்வொரு வாய்க்கால்லையும் மாறி மாறி பாய்ந்து ஓடுது. எது? நீர். சரிங்களா? கீரை பாத்தியில இருக்க ஒவ்வொரு வாய்க்கால்லையும் நீர் பாய்ந்து ஓடுது. அதே போல இங்க பாத்தீங்கன்னா குதிரை வந்து விரைந்து ஓடுது. ஒவ்வொரு காலையும் முன்னங்காலையும் பின்னங்காலையும் மாத்தி மாத்தி வச்சு விரைவா ஓடுது. குதிரை வந்து ரொம்ப வேகமா ஓடுன்னு சொல்லுவாங்க, கேள்விப்பட்டிருக்கீங்க இல்லையா? அதான். அடுத்து வெட்டி மறிக்கின்ற மேன்மையால். அதே போல கீரை பாத்தியில நம்ம என்ன பண்றோம், ஒரு மடையில இருந்து அடுத்த மடைக்கு போறதுக்கு அந்த மண் திட்ட வெட்டி அடுத்த பாத்திக்கு என்ன பண்றோம், நம்ம அதை அனுப்புறோம். அடுத்த பாத்தியில நீர் பாயிறது. சரிங்களா? குதிரைக்கு பாக்குறப்ப எதிரிகளை வீழ்த்தும் போது குறுக்குல விரைந்து போய் அவங்கள வெட்டி வீழ்த்துறதுக்கு பாய்ந்து செல்வதுல நமக்கு துணையா இருக்குது. அடுத்து பாருங்க, முட்டை போய் மாற திரும்புகையால். நீர் வந்து அந்த பாத்தி முழுவதும் போயிட்டு அங்க மோதிட்டு என்ன செய்யுது, திரும்பவும் ரிட்டர்ன் வரும் ஃபுல்லாயிட்ட பிறகு. அதே போலதான் குதிரையும் சவாரிக்கு மனிதர்களை ஏத்திட்டு போச்சுன்னா போயிட்டு என்ன பண்ணுது, திரும்பவும் அதே இடத்துல மீண்டும் கொண்டு வந்து விடுது இல்லைங்களா? இப்போ கீரை பாத்திக்கும் குதிரைக்கும் பண்புகள் ஒத்திருக்கிறது அப்படின்றத இந்த பாடல்ல இரு பொருள் பட ரொம்ப அழகா காளமேக புலவர் பாடியிருக்கிறார். வன்கீரையும் பாத்தியுடன் ஏறப் பரியாகுமே. வன்கீரைனா வளமா வளர்ந்திருக்கிற, செழிப்பா வளர்ந்திருக்க அந்த கீரை பாத்தியும் கீ குதிரைக்கும் ரெண்டுக்கும் ஒத்துமைகள் இப்படிதான் இருக்கு. பரினா குதிரை, சரிங்களா? இப்போ இரண்டோட தன்மையும் ஒத்து இருக்கு அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருக்காரு. மாணவர்களே, பாடலை படிங்க, புரியலன்னா சொல்லுங்க. இது மனப்பாட பாடல், புரிஞ்சு படிச்சுட்டு மனப்பாடம் பண்ணுங்க, சரிங்களா? ஏதேனும் சந்தேகம் இருந்தா கேளுங்க. நன்றிப்பா.